மதுரை அட்சய பாத்திரம்ங்கிற பேர்ல நெல்லை பாலு 1039வது நாளா பண்ணிட்டு இருக்காரு.
தள்ளி போயிருங்க
அது இன்னைக்கு நேற்று இல்லை, உங்க எல்லாருக்கும் தெரியும். குவாரண்டைம்ல இருந்து அப்ப ஆரம்பிச்சது. அதாவது சாப்பாட்டுக்காக எல்லாம் ரோட்டோரத்துல கஷ்டப்படுவாங்களே, அவங்களுக்கு நம்ம பொட்டலம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது.
அண்ணே, தள்ளி போயிருங்க.
ஒரு நேர உணவாது மதிய உணவு கொடுக்கலாம்னு சொல்லி ஆரம்பிச்சது. அது தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் 1039வது நாளை தாண்டி போயிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் உங்களுடைய அன்பும் ஆதரவும்.
இங்கிட்டு வாங்கண்ணே, இங்கிட்டு வாங்கண்ணே.
ஏன்னா ஒரு கை தட்டினா ஓசை வராது, ரெண்டு கை தட்டினா தான் ஓசை வரும். நீங்க எல்லாரும் சேர்ந்து உதவிகள் பண்றீங்க. அதை இந்த கையில வாங்கி அந்த கையில அவர் கொடுக்குறாரு, அவர் கையில வாங்கி நான் இந்த கையில கொடுக்குறேன். இங்கே மட்டும் இல்ல, மதுரையில இருக்கிற ரோட்டோர மக்களும் சரி, ஆஸ்பத்திரியில இருக்கிற மக்களுக்கும் சரி, ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிறவங்களுக்கும் சரி, யாரெல்லாம் பசியார இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு நேரமாவது நம்ம பசியாத்தணும் அப்படிங்கிறது தான் மதுரை அச்சய பாத்திரத்துடைய நோக்கம். அதன் மூலமாக இன்னைக்கு வரைக்கும் நெல்லைபாலு செயல்படுத்திக்கிட்டு இருக்காரு. உங்களால முடிஞ்ச உதவிகளை இதை செஞ்சீங்கன்னா இன்னும் பசியே இல்லைங்கிறத உருவாக்கலாம். அதுக்காக தான் தொடர்ந்து அவர் பண்ணிட்டே வராரு. அவருடைய பணிகள் சிறக்க எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் திரைப்படம் கொடுத்து மதுரை அடிக்கடி வந்துட்டு போய்கிட்டு இருக்கீங்க, இதை எப்படி பாக்குறீங்க மதுரையோட வர்றதெல்லாம்?
உங்க எல்லாத்துக்குமே தெரியுமே, பாசக்கார மண்ணுன்னா அது மதுரை தாங்கிறது. அது மட்டும் இல்லை, நான் பிறந்த ஊரும் மதுரைக்கு பக்கத்துல தேனி தான். அப்புறம் அதிகமா என்ன அழைக்கிற ஊரும் மதுரை. அதனால வந்து ஒரு கல்யாணம், காது குத்து சடங்கு, இந்த மாதிரி எந்த விசேஷமாக இருந்தாலும் கூப்பிட்டா உடனே நான் கிளம்பி வந்துடுவேன், ஃப்ரீயா இருந்தா.
இப்போ அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் வரப்போது ஏதாவது பிரச்சாரம் எந்த கட்சி சார்ந்து போகிற மாதிரி இருக்கீங்களா இல்லை எப்படி?
அது உங்க எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து ஒரே கட்சி, ஒரே கொள்கை, எப்பவுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அண்ணா, இப்போ போதைப் பொருள் கும்பல் தலைவனை கைது பண்ணியிருக்காங்க. அவரு முதலீட சினிமா தொழில தான் முதலீடு பண்ணியிருக்கதா வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னா?
இல்லைங்க, அது மற்றவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதை பேசுற அளவுக்கு அறிவும் ஆற்றலும் இல்லை, அவ்வளவு பெரிய ஆளும் நான் கிடையாது. அதனால பெரிய பெரிய ஆட்கள்லாம் அதை பேசிட்டு இருக்காங்க, அவங்க அதுக்கு பதில் சொல்லுவாங்க.
இப்போ நடிகர் சங்க கட்டடம் கட்டுவதற்கு இப்போ கமல்ஹாசன் அவங்க கூட 1 கோடி ரூபாய் நேற்று கொடுத்துருக்குறாங்க. இப்போ நடிகர் சங்க கட்டடத்தினுடைய அடுத்த கட்ட ஸ்டெப் என்னவா இருக்குது?
அது விஷால் சாரை கேட்டா தெரியும், நடிகர் சங்கத்தில் இருக்கிறவங்களை கேட்டா தெரியும். ஏன்னா நானும் மற்றவர்களைப் போல ஒரு சாதாரண உறுப்பினர் தான்.
உங்களுடைய அடுத்த படங்கள் ப்ராஜெக்டை பற்றி சொல்லுங்க.
நிறைய படங்கள் இருக்கு. முன்னாடி நகைச்சுவையாக பண்ணதை விட இப்ப இருக்க படங்கள்லாம் வந்து நான் கொஞ்சம் ஹீரோயினோட ஃபாதரா ஒரு சின்ன சென்டிமெண்ட்டு, அப்புறம் ஒரு வில்லன் கலந்த கதாபாத்திரம் இப்படித்தான் பண்ணிட்டு இருக்கேன். அதை விட இன்னும் முக்கியமான செய்தி சொல்லணும்னா, டக் லைஃப் மணிரத்னம் சார் படத்துல, அந்த படத்துல ஒரு நல்ல ஒரு ரோல் நான் பண்றேன்.
இப்போ vaiyapuri அண்ணா வந்து விரைவில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு எதிர்பார்க்கலாமா?
அது ஒருவேளை எனக்கு ஷூட்டிங் அந்த டைம்ல இல்லை அப்படின்னா கண்டிப்பாக, ஏன்னா எல்லாருமே சொன்ன மாதிரி தான், முதல்ல வேலை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சமூக சேவை அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஒரு வாரமோ 10 நாளோ எப்ப ஃப்ரீயா இருக்கோ அந்த டைம்ல கண்டிப்பாக, அதாவது மக்களுக்கு என்ன நலத்திட்ட உதவிகளோ அதை எடுத்து சொல்றதுக்கு வருவேனே தவிர இன்னொருத்தவங்களை விமர்சனம் பண்றதுக்கோ இன்னொருத்தவங்களை திட்டுறதுக்கோ நான் கண்டிப்பாக எப்பவும் இதுவரைக்கும் நான் எந்த மீட்டிங்லையும் எந்த கட்சியை சார்ந்தும் பேசினதில்லை. அம்மா போட்ட நலத்திட்ட உதவிகளை மட்டும் சொல்லியிருக்கேன். அதுபோல இப்ப எடப்பாடி அவர்கள் என்னென்ன இந்த பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு சொல்ல போறாரோ அதை எடுத்து சொல்றதுக்காக கண்டிப்பா வருவேன்.
இப்போ நகைச்சுவை நடிகர்னா இப்போ கதாநாயகனாலாம் நடிச்சிருக்காங்க. இப்போ vaiyapuri சார் வந்து கதாநாயகனா நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா? அப்படி வந்தா நடிப்பீங்களா?
யாராவது மாட்டேம்பாங்களா? அதான் எல்லாருமே சினிமாவுக்குள்ள வரும்போதே ஹீரோவாக தான் ஆகணும், டூயட் பண்ணணும் தான் ஆசைப்படுவாங்க. அதெல்லாம் விட இப்ப வந்து அதிகமா பார்த்துட்டீங்கன்னா வில்லன்கள்லாம் காமெடியன் ஆயிட்டாங்க, காமெடியன்லாம் வில்லன் ஆயிட்டாங்க.